அவர் என்ன செய்கிறார்? ஒரு மரத்திடத்துல போய் பேசுகிறார். அந்த மரத்திடத்துல பேசும் பொழுது மரத்திடத்துல கேட்டார், மரமே நீ எப்படி எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ற? சில பேர் உன்னை கல்லால் அடிக்கிறாங்க, அதையும் வாங்கிக்கிற. அவங்க பழம் பறிச்சா அதையும் தாங்கிக்கிற. அவங்க அடியும் வாங்கிக்கிற, அவங்களுக்கு பழத்தையும் கொடுக்குற, நிழலையும் கொடுக்குற, எல்லாத்தையும் தர்ற, இது எப்படி உன்னால முடியுது? அப்ப அந்த மரம் பேசுகிறது, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், ஆனால் சமயங்களில் எந்த ஒரு தவறு நடந்து விடுகிறது. இந்த காற்று அடிக்கும் பொழுது எந்த ஒரு கெட்ட பழத்தை நான் அந்த பக்கம் சாஞ்சிடுவேன். எந்த பக்கம் காற்றடிக்கிறதோ அந்த பக்கம் நான் சாயக்கூடியவனாக இருக்கிறேன். அது போன்றுதான் ரமலானை அமல் செய்தவர்கள். ரமலானுக்கு முந்தி அல்லது ரமலானில் நன்மையுடைய காற்று அடித்தது, நாம் ரமலானில் சாய்ந்து விட்டோம். ரமலானுக்கு பிந்தி அந்த நன்மையுடைய வாசல் அடைபட்டதாக நான் நினைத்துக் கொண்டோம். இல்லை இல்லை, ரமலானுக்கு பிந்தியும் நமக்கு நன்மை செய்வதுடைய வாய்ப்பு அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனா நாம் என்ன செய்யும்? ரமலானுக்கு பிந்தி அந்த ஜோஷ் போனதுனால, அந்த காற்று அடிக்காதனால நமக்கு பள்ளிவாசல் வரக்கூடிய எண்ணம் இல்லாமல் போய்விட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இவையெல்லாம் நம் கவனத்தில் சிந்தனை எடுத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக, மிக முக்கியமான ஒரு செய்தி, இன்னும் ஒரு வார காலம்தான் நாம் நம்முடைய விஷயத்தில், அதுவும் குறிப்பாக தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தில் மிக முற்றிலுமாக கவனமாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் அவர்களுக்கு அல்லாஹ்.